கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டறிவீர்கள். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். மத்தேயு 7:7. ஒரு சிறு கதை மூலமாக இந்த வசனத்தில் இருக்க சில குறிப்புகளை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஒரு நபர் இருந்தார். அவருக்கு அழகாக பாடணும்னு ஆசை. கடவுள்கிட்ட அழகாக பாடக்கூடிய திறமையை கேட்டார். அப்போ கடவுள் அவருக்கு அந்த திறமையை கொடுத்துட்டு, அது உனக்குள்ளே தான் இருக்குது, தேடி கண்டுபிடின்னு சொல்லிட்டார். அந்த நபர் தேடி தேடி சோர்ந்து போய் ஒரு ஓரமாக உட்காந்து பாட ஆரம்பித்தார். அப்போ அந்த திறமையை கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சது மாத்திரம் இல்லை, அந்த திறமைக்கு நல்ல இசையை கொடுத்து தட்டி தட்டி பக்குவப்படுத்தி கடைசியில் அழகாக பாட ஆரம்பித்தார். நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம கேட்குற பொருளை கடவுள் ஈஸியாக கொடுக்கறதில்ல. நம்ம தேடணும்னு அவர் எதிர்பார்க்குறாரு. நம்ம அதை தட்டி தட்டி பக்குவப்படுத்தணும்னு எதிர்பார்க்குறாரு. அப்போ தான் நமக்கு அந்த பொருளுடைய வேல்யூ புரியும். அதை நல்லா உபயோகப்படுத்துவோம். கடவுளுக்கென்று பெரிய காரியங்களை செய்வோம்.